Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா cauliflower fry பண்ண போகிறோங்க. சிம்பிள் அண்ட் ஈஸி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு cauliflower எடுத்து வச்சுருக்கேங்க. இது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. வாங்க கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாங்க. அதில் அரை ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாங்க. சோம்பு அரை ஸ்பூன். சோம்பு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம கா cauliflower போட்டுக்கலாங்க. cauliflower இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெருசாக போடாதீங்க, ஏன்னா நம்ம தண்ணியில் எதுவுமே ஊற்ற மாட்டோம். அதனால தான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஏன்னா பெருசாக கட் பண்ணால் வேகாதுங்க. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணால் சீக்கிரம் ஒரு ஆவியில் வெந்துடுங்க. இப்போது இதில் வந்து மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாங்க. இப்போயே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா எல்லா காலிஃப்ளவரில் எல்லா காலிஃப்ளவர்லேயும் ஒட்டுற மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. பாருங்கள், எல்லாத்துலேயும் எல்லா காலிஃப்ளவர்லேயும் ஒட்டிடுச்சு. இப்போ நம்ம சிம்மிலேயே வச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம ஹையில் வேண்டாம், தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. இப்போ நம்ம சிம்மிலேயே வச்சு தட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து எடுத்து கிளறிக்கலாங்க. cauliflower முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் தண்ணி இருக்குது பாருங்கள். தட்டு போட்டு மூடி வைக்க அப்படியே தண்ணி இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், இதை அப்படியே தட்டு எடுத்து விட்டுறலாங்க. சிம்மிலேயே வச்சுருவோம். அந்த தண்ணியும் இஞ்சிடும். cauliflower நல்லா முருகி வருங்க. கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறுங்க. இல்லைன்னா நம்ம மேலே இருக்கிறது அப்படியே இருக்கும், கீழே இருக்கிறது மட்டும் நல்லா வெந்துடும், கொல கொலன்னு போயிடும். cauliflower ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதோ முருகலாக வேணும்னா இன்னும் விடலாங்க. தேவையில்லை எனக்கு முருகல் பிடிக்காது அப்படின்னா இதோட அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிங்க. நான் வந்து எனக்கு முருகலாக இருந்தால் தாங்க பிடிக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. அதே மாதிரி cauliflower வந்து நீங்கள் கட் பண்ணோடனே சுடுதண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் விடுங்க. கொஞ்சம் கல் உப்பு, ஏன்னா வந்து மருந்து அடிச்சிருப்பாங்க, ஏன்னா அந்த வாசம்லாம் இருக்கும், அதெல்லாம் போயிடும். அது மாதிரி புழுகு இருக்குங்க, குட்டி குட்டி புழுகு. அந்த உப்பு தண்ணியெலாம் போடுற உப்பு போடுறப்போ சுடு தண்ணியில் அப்படியே அந்த புழுலாம் மேலே வந்துடும், தேவையில்லாத இதெல்லாம் வந்துடும். நமக்கு நல்லதுங்க உடம்புக்கு. அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. cauliflower ready ஆகிடுச்சுங்க. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.